Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் கத்தான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 950 ஃப்ரீ ஷிப்பிங். Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி வூவன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான கலரில் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப யூனிக் கலருங்க. இந்த கலரில் மோஸ்ட்லி யாரும் saree வச்சுருக்க மாட்டீங்க. ரொம்ப யூனிக்காக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செமி கத்தான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 950 ஃப்ரீ ஷிப்பிங். Saree ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்ச் வித் அந்த trending இருக்க கலரில் இது வந்து கத்தான் செமி கத்தான் சில்க் டிஷ்யூ வரும். இதில் கொஞ்சம் டிஷ்யூ பிளெண்டட் saree தான் இது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 950 ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் கத்தான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1099 ஃப்ரீ ஷிப்பிங். இதில் saree ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னோட கொடுத்துருக்காங்க. செல்ஃப் ப்ளவுஸ் தான் வரும். சேம் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இது நம்மகிட்ட ரீசெல்லிங்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரீசெல்லிங் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய லிங்க்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அவைலபிள். கூகுள் பே வந்து கூகுள் பே அண்ட் ஃபோன்பே இந்த இதில் பேமெண்ட் அவைலபிளாக இருக்குது. சிஓடி அவைலபிள் கிடையாது. 5 to 7 டேஸில் ப்ராடக்ட் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஒன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தோட க்ளோஸ் வியூஸும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த கலெக்ஷன் புக் பண்ணிக்கலாம். Thank you. Video கடைசி வரைக்கும் பாருங்கள்.